ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். ஹாப்பி morning எல்லாருக்கும். ஹாப்பி விநாயகர் சதுர்த்தி. ஸோ எல்லோரும் காலையிலே ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக விநாயகர் சதுர்த்தி கொண்டாடிருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். நாங்களுமே சூப்பராக கொண்டாடினோம். கோவில் பிரசாதம் வந்து காலையிலே வந்துருச்சு. கொஞ்சமாக தயிர் சாதமும் ப்ளஸ் வந்து தக்காளி சாதமும் வந்துருச்சு. ஸோ காலையிலே சாப்பிட்டுட்டு அவருக்கு வந்து ஒர்க் இருக்குது அப்படின்றனால காலையிலே சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நாங்கள் சாப்பாடெல்லாம் சமைச்சாச்சு. இந்த மேடம் வந்து எப்போ பாரு அவரை சாப்பிட விடாமல் இப்படி தான் மேலே ஏறி போய் நின்று நின்று டான்ஸ் ஆடிக்கிட்டே இருப்பாள். அவரு திட்ட மாட்டார். நானாக இருந்தால் திட்டி உட்கார வச்சுருவேன். அவர் கொஞ்சம் விட்டதுனால அதுவே பழகிக்கிட்டா. அவரும் சேர்ந்து ஆடிக்கிட்டு இருக்காரு. ஸோ இன்றைக்கி நாள் இப்படி தான் எங்களுக்கு சூப்பராக தொடங்குச்சு. காலையில் 6 மணிக்கு மேலே தான் வந்து பூஜை பண்ணியிருந்தேன். 10:30க்கு மேலே பூஜை பண்ணிங்க அப்படின்னா இன்னுமே நல்லது. நான் காலையிலே பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுறனால காலைல சீக்கிரமாக எழுந்திரிச்சு இன்றைக்கி வேலை எல்லாமே சூப்பராக தொடங்கி நான் அவருமே கம்பெனிக்கு கிளம்பணும் அப்படின்றனால காலையிலே சாமி கும்பிட்டுட்டோம். ஒரு செல்ஃபி வீடியோவாக எடுத்துடலான்னு சொல்லி அவரும் சேர்ந்து வச்சு நின்று எடுத்தோம். எல்லாருமே பழ காமிச்சிக்கிட்டு இருக்கோம் ஈன்னு சொல்லி. ஸோ இன்றைக்கி நாள் இப்படி தான் சூப்பராக போச்சு. Thank you for வாட்சிங். Thank you.